கொலை சம்பவம் தொடர்பான ஒரு அண்மை செய்தி கிடைத்திருக்கிறது, அதனை பார்த்துவிடலாம். அண்மை செய்தி, கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் இருசக்கர வாகனத்தில் வந்த இளைஞர் கல்லால் அடித்து தீ வைத்து எரித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். உயிரிழந்தவர் நாகர்கோவில் வயல் தெருவைச் சேர்ந்தவர் என்ற தகவலானது வெளியாக இருக்கிறது. மேலும் விவரங்களை செய்தியாளர் பிரசாத் வழங்கிட கேட்கலாம். பிரசாத், வணக்கம். இந்த கொலை சம்பவத்தில் தற்போது வரை கிடைத்திருக்கக்கூடிய விவரங்கள் என்னென்ன?
வணக்கம். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் இந்து கல்லூரி அருகே இருக்கக்கூடிய ஒரு சந்தில்
சார், என்னோட ரெசிக்னேஷன்.
ரெசிக்னேஷனா? எதுக்கு?
நானே ஜாப்ஸ் உருவாக்கி பாஸ் ஆகலான்னு இருக்கேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
40 வயது மதிக்கத்தக்க நபருடைய ஒரு உடல் கருகிய நிலையில் காணப்பட்டது. அருகே அவர்கள் ஒரு இருசக்கர வாகனமும் காணப்பட்டது. இந்த சம்பவத்தை அறிந்த அப்பகுதி மக்கள் போலீசாருக்கு தகவல் அளித்தார்கள். அந்த அடிப்படையில் கோட்டார் போலீசார் விரைந்து சென்று அந்த சடலத்தை கைப்பற்றி ஆய்வு செய்தார்கள். அப்போது அதன் அடையாளம் கண்டறிய முடியாத நிலையில் அந்த இருசக்கர வாகனத்தினுடைய பதிவு எண்ணை அடிப்படையாக கொண்டு விசாரணை நடத்தினார்கள். அப்போதுதான் அது அந்த சம்பவ இடத்திற்கு அருகே இருக்கக்கூடிய வயல் தெருவை சேர்ந்த வேலு என்பவர் தான் அந்த உயிரிழந்தது என்பது தெரிய வந்தது. தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் அவரை கல்லால் அடித்து பெட்ரோல் ஊற்றி தீ வைத்திருப்பது தெரிய வந்திருக்கின்றது. அந்த அடிப்படையில் போலீசார் தீவிரமாக விசாரித்து வருகிறார்கள். மேலும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் அவர்களும் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று அந்த சம்பவ இடத்தை பார்வையிட்டதோடு விசாரணையை முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது. இதுவரை இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்டது யார் என தெரியாத நிலையில் அந்த பகுதியில் இருக்கின்ற அந்த சந்துக்கு செல்லக்கூடிய சாலையிலும் பொருத்தப்பட்டிருக்கின்ற சிசிடிவி கேமரா பதிவுகளையும் ஆய்வு செய்து வருகிறார்கள். விரைவில் குற்றவாளிகளை கைது செய்வோம் என போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் விசாரணை நடைபெற்று வருகிறது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி பிரசாத்.